Your dream vacation to Singapore starts from rupees 44,999 only with GT Holidays.
Vision cinema house தயாரிப்பில் சீனு ராமசாமி இயக்கத்தில் ஏகன் மற்றும் யோகி பாபு இணைந்து நடிக்கும் கோழிப்பண்ணை செல்லத்துரை செப்டம்பர் 20 முதல் திரையரங்குகளில்.
சென்னை துரைப்பாக்கத்தில் இளம்பெண் ஒருவர் கொடூரமான முறையில் கொலை செய்யப்பட்ட சம்பவம் தமிழ்நாடு முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்த வழக்கில் கைது செய்யப்பட்ட சைக்கோ கொலையாளி சொன்ன தகவல்கள் காண்போரை கதிகலங்க வைக்கிறது. சென்னை Thoraipakkam அருகே உள்ள மேட்டுக்குப்பம் குமரன் நகர் குடியிருப்பு பகுதியில் போலீஸ் அதிகாரி ஒருவர் புதிதாக வீடு ஒன்றை கட்டி வருகிறார். இதன் கட்டுமான பணிகள் வழக்கம் போல் நடைபெற்று வரும் நிலையில் நேற்று வேலைக்கு வந்த பணியாளர்கள் அந்த வீட்டு வாசலில் இரத்த கரையுடன் சூட்கேஸ் ஒன்று இருப்பதை பார்த்துள்ளனர். பின்னர் இதுகுறித்து Thoraipakkam காவல் நிலையத்திற்கு தகவல் அளித்தனர். அதன் பேரில் உடனடியாக சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் அந்த சூட்கேஸில் திறந்து பார்த்தபோது அதில் இளம்பெண் ஒருவர் கொடூரமான முறையில் கொலை செய்யப்பட்டு உடல் பாகங்கள் சூட்கேஸில் வைக்கப்பட்டிருக்கிறது. இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த போலீசார் விசாரணையை துரிதப்படுத்தினர். அருகில் உள்ள சிசிடிவி காட்சிகளை வைத்து விசாரித்த போது 19ஆம் தேதி அதிகாலை சுமார் 3 மணி அளவில் அடையாளம் தெரியாத இளைஞர் ஒருவர் இளம்பெண் உடல் உள்ளடக்கிய சூட்கேஸை புதிதாக கட்டுமான பணிகள் நடைபெற்று வரும் வீட்டின் முன்பு வைத்துவிட்டு செல்வது தெரிய வந்திருக்கிறது. இதனையடுத்து சம்பந்தப்பட்ட இளைஞர் யார் என்பது குறித்து விசாரித்து வந்த நிலையில் Thoraipakkam பார்த்தசாரதி நகர் குடில் 1வது பிரதான சாலையில் வசித்து வரும் மணிகண்டன் என்பவரை கைது செய்தனர். அவரிடம் மேற்கொண்ட விசாரணையில் மணிகண்டன் அந்த இளம் பெண்ணை பாலியலுக்கு அழைத்து வந்து உல்லாசமாக இருந்தபோது திடீரென ஏற்பட்ட தகராறில் கொலை செய்ததாக ஒப்புக்கொண்டார். தொடர்ந்து அவரிடம் மேற்கொண்ட விசாரணையில் பல்வேறு திடுக்கிடும் தகவல்கள் வெளியானது. சிவகங்கை மாவட்டத்தை பூர்வீகமாக கொண்டவர் மணிகண்டன். 25 வயதான இவர் BE mechanical engineering படித்துள்ளார். கடந்த 1.5 ஆண்டுகளாக தனது தாயுடன் துரைப்பாக்கத்தில் அக்கா வீட்டில் தங்கியிருந்து பெருங்குடியில் உள்ள ஒரு கார் நிறுவனத்தில் வேலை செய்து வந்துள்ளார். பெண்கள் மீது அதிக மோகம் கொண்ட மணிகண்டன் பாலியல் புரோக்கர்கள் மூலம் இளம் பெண்களை அழைத்து உல்லாசமாக இருப்பது வழக்கம். இந்த நிலையில் கடந்த 16ஆம் தேதியன்று மணிகண்டனின் குடும்பம் திருவையாறு பகுதிக்கு உறவினரின் வீட்டு சுபல் நிகழ்ச்சிக்காக சென்றுள்ளனர்.
அப்போது வீட்டில் தனிமையில் இருந்த மணிகண்டன் கடந்த 17ஆம் தேதியன்று பாலியல் புரோக்கர் ஒருவர் மூலம் ஒரு நாளைக்கு 18,000 ரூபாய் என பேசி மாதாவரம் பொன்னியம்மன் மேடு பகுதியைச் சேர்ந்த திருமணமாகாத தீபா என்ற இளம் பெண்ணை துரைப்பாக்கத்தில் உள்ள தனது அக்கா வீட்டிற்கு அழைத்து வந்துள்ளார். அங்கு இருவரும் மது குடித்துவிட்டு உல்லாசமாக இருந்துள்ளனர். இதற்கிடையில் 18ஆம் தேதி அதிகாலை 2:30 மணியளவில் தீபா அந்த வீட்டை விட்டு வெளியேறி தனக்கு தர வேண்டிய 18,000 ரூபாய் பணத்தை கொடுத்தால் சென்று விடுவேன் என்று கூறியுள்ளார். அதற்கு மணிகண்டன் பேசிய பணத்தை தீபாவுக்கு கொடுக்காமல் 12,000 ரூபாய் மட்டும் கொடுத்துள்ளார். இதனால் தீபாவுக்கும் மணிகண்டனுக்கும் இடையே வாய் தகராறு ஏற்பட்டது. தீபா தனக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுத்தே ஆக வேண்டும் என கத்தி கூச்சலிட்ட போது தலைக்கேறிய போதையில் இருந்த மணிகண்டன் வீட்டில் இருந்த சுத்தியலை எடுத்து தீபாவின் தலையிலேயே அடித்துள்ளார். இதில் நிலை குலைந்த தீபா சம்பவ இடத்திலேயே துடிதுடித்து உயிரிழந்தார். பின்னர் அன்றிரவு முழுவதும் சடலத்துடன் இருந்த மணிகண்டன் அடுத்த நாள் பெரிய சூட்கேஸ் ஒன்றை வாங்கி வந்து இளம்பெண்ணின் உடலை துண்டு துண்டாக வெட்டி அதில் அடைத்து கட்டுமானம் நடைபெறும் பகுதியில் வீசியிருக்கிறார். இந்த சம்பவம் குறித்து மணிகண்டன் அளித்த வாக்குமூலத்தில் மற்றொரு அதிர்ச்சி தகவலையும் குறிப்பிட்டிருக்கிறார். இளம்பெண் தீபா கொலை செய்த பிறகு அவரது மூளையை தனியாக எடுத்து வெங்காயம், தக்காளி, கடுகு, சீரகம் உள்ளிட்டவை போட்டு சமைத்து சாப்பிட்டதாக திடுக்கிடும் தகவலை தெரிவித்துள்ளார். இதனிடையே பெண்கள் விஷயத்தில் சைக்கோவாக இருக்கும் மணிகண்டன் வேறு ஏதேனும் பெண்களை கொலை செய்துள்ளாரா என்ற கோணத்திலும் விசாரணை நடந்து வருகிறது. உங்கள் Nakkheeran இதழில் கதாசிரியர், தயாரிப்பாளர், இயக்குனர் என பன்முகம் கொண்ட திரைக்கலைஞர் VC Guganathan எழுதி வரும் சினிமா கொட்டகை பரபரப்புக்கு பஞ்சமில்லா தொடர். வாங்கி படியுங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.